காஞ்சிபுரம் அருள்மிகு அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோயில் பிரம்மோற்சவம், குரோதி வருட பிரம்மோற்சவம் ஒன்பதாம் நாள் சாயங்கால உற்சவம் சக்கரக்கோட்டி விமானத்தில் அருள்மிகு புஷ்பவள்ளி தாயார் சமேத அஷ்டபுஜ பெருமாள் உற்சவர் புறப்பாடு. அருள்மிகு அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோயில் பிரம்மோற்சவம் ஒன்பதாம் நாள் சாயங்கால விமானம் சக்கரக்கோட்டி விமானத்தில் அஷ்டபுஜ பெருமாள் உற்சவர் சுவாமி புறப்பாடாகி சின்ன காஞ்சிபுரம் பெருமாள் கோயில் என்று வழங்கப்படுகின்ற தேவராஜ் சுவாமி திருக்கோவில் மாடவீதிக்கு எழுகிறார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிகதாசன். அஷ்டபுஜ பெருமாள் பிரம்மோற்சவம், குரோதி வருட பிரம்மோற்சவம் ஒன்பதாம் நாள் சாயங்கால உற்சவம் சக்கரக்கொட்டி விமானத்தில் பெருமாள் அஷ்டபுஜ பெருமாள் புறப்பாடாகி பெருமாள் கோவில் தேவராஜசுவாமி திருக்கோயில் மாடவீதிக்கு எழுகிறார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிகதாசன்.
அஷ்டபுஜ பெருமாள் ஒன்பதாம் நாள் உற்சவம், சக்கரக்கோட்டி விமானம், சாயங்கால உற்சவம், பிரம்மோற்சவம். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிகதாசன். சக்கரக்கோட்டி விமான புறப்பாடு, ஒன்பதாம் நாள் சாயங்கால உற்சவம், பிரம்மோற்சவம், குரோதி வருட பிரம்மோற்சவம், ஒன்பதாம் நாள் சாயங்கால உற்சவம். அஷ்டபுஜ பெருமாள் பெருமாள் கோவில் மாடை வீதிக்கு எழுகிறார். தேவராஜசுவாமி திருக்கோவில் மாடை வீதிக்கு எழுகிறார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசி தேசிகதாசன்.
அவன் சொல்லுவான்னு நீயும், நீ சொல்லுவேன்னு அவனும் காலத்தை ஓட்டுனது போதும்மா.
என் காதல நானே சொல்ல தயாராயிட்டேன்.
புன்னகை பூவே நாளை பகல் ஒரு மணிக்கு உங்கள் சன் டிவியில்.
உடன் வழங்குவோர்.